ஸோ அடுத்த பாடல் 1695. தொழில் ஆர மாமணி தூயான சிந்தை. இது முதலடி. தொழில் ஆற அப்படிங்கிற தொழில் என்றால் தெரியும் எல்லாருக்குமே, அது ஒரு செயல். நேரடியாக தொழில்னா வியாபாரம் என்று பொருள் எடுத்துக்கக்கூடாது. தொழில் என்றால் அது ஒரு செயல். இந்த இடத்துல யாராவது பார்த்து நீ என்னப்பா தொழில் செய்கிற அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீ என்ன செய்கிற அப்படின்னு தான் கேள்வி. அந்த இடத்துல நீ என்ன செயலாக செய்து கொண்டிருக்கிறார் காலை முதல் மாலை வரை அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ தொழில் என்றால் அது ஒரு செயல். ஆற அப்படிங்கிற ஆற என்றால் மிக அதிகமாக அப்படின்னு பொருள். அப்போ தொழிலாரனா இந்த இடத்துல ஒரு செயல் சாதகத்தை செய்கிறோம் இந்த இடத்துல, அதுவும் தொழில் தான். உட்காந்து இங்கே ஜபம் செய்ய ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோம். அப்போ அதை அவர் செய்கின்ற ஒரு செயல், அதுவும் இங்கு தொழில் தான். ஏன் அந்த தொழில்ன்ற வார்த்தையை இங்கே பயன்படுத்துகிறாரு அப்படின்னா, இப்போ போன பாடலில் ஆரம்பித்தார் இல்லையா, பௌர்ணமி என்னைக்கு ஆரம்பித்து எப்படி செய்யணும் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா, அதை ஒருத்தர் டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது இந்த இடத்துல. பௌர்ணமி அன்னைக்கு விசாக நட்சத்திரம் ஆரம்பிச்சார்னா டெய்லி இது ஒரு நாளும் விடக்கூடாது இல்லையா. இன்றைக்கி எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் சாப்பிடாம இருக்கமா, தூங்காமல் இருக்கமா, தண்ணி குடிக்காமல் இருக்கமா, நம்ம உடம்புக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ எல்லா காரியம், எப்பேற்பட்ட ஒரு திருமண நாளாக இருந்தாலும் சரி, இந்த வேலையை கரெக்டாக செஞ்சிடுறோம்ல இந்த இடத்துல. குளிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது கரெக்டாக செஞ்சிடுவோம் இந்த இடத்துல இல்லையா. அந்த மாதிரி இந்த சாதகத்தையும் உறுதியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல தொழில் ஆறு அப்படிங்கிறாரு. முழுமையாக நிறைவாக அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா இந்த இடத்துல. அடுத்து என்ன சொல்றாரு, மாமணி தூயான சிந்தை அப்படிங்கிற. மாமணி என்ன, மா என்றால் மிகப்பெரிய, மாபெரும். மணி என்றால் இந்த இடத்துல இது எல்லாருக்கும் தெரியும், இந்த கற்களை நம்ம மணின்னு சொல்லுவோம். பவளம், வைரம், புஷ்பராகம் இப்படி மணியை சொல்லுவோம். ஆனால் இது ஒரு உவமையாக சொல்லப்படுது இந்த இடத்துல. மணி என்று சொல்லப்படுவதுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை அனுப்பணும்னு வச்சுக்குவோம். ஒரு வைரக்கல் எடுத்துக்கலாம். இந்த ஒரு சைடு வெளிச்சத்தை விட்டோம்னா அது இந்த பக்கம் என்ன வரும் இந்த இடத்துல, அதோட பெரிய வெளிச்சமாக வரும் இந்த இடத்துல இல்லையா. ஒரு 8 கோணமோ 6 கோணமோ இருக்கும், அத்தனை கோணமாக வெளியே வெளிச்சம் வரும் இந்த இடத்துல. அந்த மாதிரி இறைவன் இந்த இடத்துல மாமணியாக இருக்காராம் இந்த இடத்துல. அவருடைய மந்திரங்களை ஒன்று மனமாற ஆத்மார்த்தமாக சொல்லும் பொழுது அது நமக்கு உள்ளிருந்து பல வகையாக வெளிப்படுது. இன்னும் அளவுக்கு அதிகமாக அதனுடைய ஆற்றல் வந்து வெளிப்படுதா இந்த இடத்துல. ஸோ அதனால தான் இறைவனை வந்து இந்த இடத்துல பல இடங்களில் மணி என்ற வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்திடுவார். பாயிரத்தில் நிறைய பயன்படுத்தியிருப்பார். இப்போ மாமணினா பெரிய மணியாக இறைவன் இருக்கார் இந்த இடத்துல சரிங்களா. அவர்கிட்ட நம்ம ஒரு மந்திரத்தை கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு மந்திரத்தை ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட சொன்னோம்னா அதனுடைய பலன் வெளியே 10 மடங்கு 20 மடங்காக வெளியில் வருது இந்த இடத்துல. அப்போ அது வரும் அளவிற்கு தூயான சிந்தை அப்படிங்கிறது. தூயான சிந்தனை என்ன? தூய்மையான சிந்தனையில் அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
அது என்ன தூய்மையான சிந்தனை அப்படின்னா, இப்போ இந்த மந்திரத்தை சொன்னால் எனக்கு இறைவா எனக்கு பணம் கொடு, காசு கொடு, பொருளை கொடு, நான் சொல்கிறதெல்லாம் அவன் கேட்கணும், எனக்கு மட்டும் இதெல்லாம் நடக்கணும், இது போல் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே தூய்மையான சிந்தனைகள் இல்லை. இப்போ தூய்மையான சிந்தனைகள்லாம் என்ன? இறைவா எது நல்லதோ அதை செய்து கொடு, எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் சரி இறைவா நீ என் நல்லதுக்கு தான் செஞ்சு கொடுக்குறேன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன், அனைவருக்கும் நல்லதையே செய்து கொடு, யாருக்கும் துன்பம் வேண்டாம், இது போல் இருக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாமே இங்கே தூய்மையான சிந்தனைகள் இந்த இடத்துல. ஸோ இது போல சிந்தனையோடு அந்த மாபெரும் இறைவனை நமக்குள் நினைத்து என்ன பண்ணணும்? இந்த சாதகத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதான் முதலடியில் சொல்கிறார். அடுத்து எழிலார் இறைவனிடம் கொண்ட போதம் அப்படிங்கிற. எழிலார், எழில்னா அழகு என்று பொருள் இந்த இடத்துல. ஆர் அப்படின்னா நிறைவு அப்படின்னு பொருள். ஸோ அழகு நிறைந்த இறைவன் இந்த இடத்துல எங்கே இருக்காரு? நமக்குள்ளேயே இருக்காரு, வெளியிலே இருக்காரு. இடம் கொண்ட போதம் அப்படிங்கிறாரு. இடம் என்றால் என்ன? இறைவன் இருக்கின்ற இடம். அந்த இடத்தில் கொண்ட போதம், போதம்னா அறிவு என்று பொருள் இந்த இடத்துல. இப்போ காலையிலேருந்து இரவு வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுக்கலாம் இல்லையா? நான் மொத்தமாக சொன்னோம்னா பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அப்படின்னு சொல்லணும் இந்த இடத்துல இல்லையா? பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அப்படின்னு சொல்லணும் இந்த இடத்துல. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும்னு சொல்கிறோம். நமக்கு பெரிய அறிவு ஒன்றை இறைவன் கொடுத்துருக்கிறார் இந்த இடத்துல. இந்த அறிவை பயன்படுத்தி கொண்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம பயணப்பட்டு கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த அறிவினால் யாராவது சிந்தித்தாவது பார்த்துருப்போமா? இறைவன் இவ்வளோ பெரிய அறிவை கொடுத்துருக்காரு, இந்த அறிவை வைத்துக்கொண்டு எப்படி அந்த இறைவனை அடையலாம் அப்படி என்று சிந்திப்பதில்லை, அதை செயல்படுத்துவது. இப்போ இந்த அறிவை வைத்து கொண்டு தான் பெண்கள் சமைக்கின்றார்கள், ஆண்கள் வேலை பார்க்கின்றார்கள், பொருள் ஈட்டுகின்றார்கள் இல்லையா? சாப்பிட்றதுலேருந்து தூங்குற வரைக்கும் எல்லாத்துக்கும், தண்ணி குடிக்கிறதுலேருந்து ஏதாவது ஒரு அறிவை நம்ம பயன்படுத்துகிறோம் இந்த இடத்துல. அறிவு என்பது என்ன? தண்ணி குடிக்கிறதுல என்ன அறிவு இருக்குன்னு யாருக்காவது யோசிக்கலாம். ஒரு தண்ணி பாட்டிலோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ தண்ணி இருக்குன்னா அதை எப்படி எடுப்பது, எப்படி சிந்தாமல் குடிப்பது? சின்ன பசங்க தண்ணி சிந்தாமல் தண்ணி குடிக்க தெரியாதா, எப்படி குடிக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க சிந்தாமல் தண்ணி குடிக்கிறதுக்கு. அதுவும் அறிவு தான் இந்த இடத்துல இல்லையா? அப்போது இந்த இடத்துல அறிவினால தான் நம்ம ஒரு ஒரு செயலையும் இந்த இடத்துல செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த அறிவை வைத்து இறைவன் நம்மக்கிட்ட ஒரு அறிவை கொடுத்துருக்காரு, இதை வச்சு எப்படி இந்த இறைவனை நம்ம அடையலாம், எப்படி நம்மளுடைய துன்பங்களை போக்குக்கலாம், எப்படி வினைகளை போக்கிக் கொள்ளலாம், எப்படி பிறவில்லாத நிலைக்கு போகலாம் என்று யார் ஒருவர் சிந்திக்கின்றாரோ அவர் தான் இந்த இடத்துல அப்படி தான் சிந்திக்கணும்னு சொல்கிறார். எப்போ இப்போ போன முதலடியில் சொன்னார் இல்லையா, ஒரு தூய்மையான சிந்தனையோடு டெய்லி இந்த சாதகத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சாதகத்தை செய்யும்போது உலக ரீதியாக இந்த பலன் நடக்குமா அந்த பலன் நடக்குமா என்று சிந்திக்கக்கூடாது. இந்த கிடைக்கக்கூடிய இந்த சாதகத்தை வைத்து அதனால் கிடைக்கக்கூடிய பலனை வைத்து எப்படி இறைவனை அடையலாம், எப்படி பிறவில்லாத நிலைக்கு செல்லலாம் என்று சிந்திக்க வேண்டும். அதைத்தான் சொல்றாரு, எழிலால் இறைவன் கொண்ட போதம் அப்படின்னு சொல்லி. அடுத்து என்ன சொல்றாரு, அழலார் விறகு ஆம் வினையது போக.
அழல்னா என்ன? நெருப்பு, எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய நெருப்பு. ஆர் அப்படின்னா இப்போ தான் சொன்னோம் நிறைவு அப்படின்னு பொருள். அப்போ அடுத்து என்ன சொல்றாரு? விறகு என்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ நெருப்பு ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நிறைவாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது கூட விறகு கொஞ்சம் இருக்குது இந்த இடத்துல. இப்போ நம்மக்கிட்ட என்ன விறகு இருக்குது? உள்ளுக்குள்ளே நமக்குள்ளேயும் ஒரு நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் விறகு என்று சொல்லக்கூடிய வினைகளும் மூட்டை மூட்டையாக நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நெருப்பு இங்கே எரிஞ்சிக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. அப்போது அதை ஓமையாக சொல்கிறார், அழலால் விறகாம் அப்படின்னு சொல்லி. இந்த விறகை என்ன செய்யணும்? இந்த இடத்துல உள்ளே இருக்கக்கூடிய நெருப்பில் நிறைவாக எல்லாத்தையும் போட்டுட்டோம்னா மொத்தமாக எரிஞ்சு சாம்பலாக போயிடும். அப்போ அந்த இடத்துல நெருப்பு எரியவே எரியாது, ஏன்னா அந்த இடத்துல விறகு இல்லை. அந்த மாதிரி இப்போ நம்மக்கிட்ட வினைகள் இருக்கின்ற காரணத்தினால் நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து கொண்டே இருக்கின்றோம். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய விறகை என்ன செய்யணும்? முதலடியில் ரெண்டாவது அடியில் சொன்ன மாதிரி சாதகம் செய்து எரிச்சிடணும் எல்லாத்தையுமே. ஸோ அப்படி எரித்து விட்டால் உள்ளுக்குள் வினைகளே இல்லை. அந்த இடத்துல வினைகள் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அதற்கு பின்பாக பிறவி என்பதும் இல்லை. அதைத்தான் சொல்றாரு, அழலார் விறகு ஆம் வினை அது போக. வினை போகும் அளவுக்கு அந்த சாதகத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், செஞ்சுக்கிட்டே இருக்கணுன்றார். அப்படி இருந்தோம்னா அடுத்த அடியெல்லாம் சொல்றாரு, கழலார் திரு அடி கண்டு அருளாமே அப்படிங்கிற. ஸோ வினை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கழலார் திரு அடி அப்படிங்கிறாரு. கழல் என்றால் இறைவனுடைய சிலம்புகள் அணிந்த திருவடி இந்த இடத்துல. அது பேரழகோடு நிற்கின்றதாம் இந்த இடத்துல. அது நிறைவு பெற்ற நிலையில் அந்த திருவடியை கண்டு அருள் பெறலாமே அப்படிங்கிறாரு. காணலாம் அப்படிங்கிறார். இறைவனுடைய திருவடியை நிறைவு பெற்ற அந்த திருவடியை முழுமையாக நாம் காணலாம். அப்படி கண்டோம் என்றால் இந்த இடத்துல என்ன ஆயிடுது அதுக்கு பின்பாக? ஏன்னா ஏற்கனவே வினைகளையே அழிச்சாச்சு, இறைவனுடைய திருவடியும் கண்டாச்சு, அதற்கு பின்பு பேரின்ப நிலை மட்டுமே இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதுதான் இந்த நாலாவது அடியில் சொல்கிறார். ஸோ நாலு அடிக்கும் சேர்த்து பார்த்தோம் என்றால் பொருள் பார்த்தோம்னா தலைப்பு பக்குவம். ஸோ பக்குவம் பெற்ற நிலையில் சாதகம் எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த பாடலில் சொல்கிறார். ஸோ நாம் தினந்தோறும் இங்கு சாதகம் செய்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு ஓம் நமச்சிவாய மந்திரம், ஏதோ ஒரு சாதகம் செய்கிறோம். அந்த சாதகத்தை செய்கிற மந்திரத்தை என்ன பண்ணணும்? நமக்கு உள்ளேயே அதை விட பரவது போல் பாவித்து செய்ய வேண்டும் ஒரு முறை. இன்னொரு முறை என்னால் உள்ளே கொண்டு போய் பாவிக்க முடியல அப்படின்னு யாராவது சொன்னால் அவர்களுக்கு என்று இறைவனை வெளியில தான் நம்ம ரூபமாக பார்க்குறோமே. இந்த இடத்துல ஒரு கோயில் மூலஸ்தானத்தில் பார்க்குறோம், இந்த இடத்துல நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு புகை படத்துலையோ சின்ன சிலையிலையோ சிற்பத்திலையோ பார்க்குறோமே. அந்த சிலையை சிற்பத்தையே நம்ம அப்படி கண்ணை மூடினா பாவனை மனசில் வந்துடும் இந்த இடத்துல, இல்லையா? அப்போ இந்த மந்திரம் எல்லாமே அந்த இறைவனிடத்தில் செல்வது போல் இந்த இடத்துல நம்ம பாவித்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இன்றைக்கி மந்திரம் சொல்லும்போது ஆஃபீஸ் வீட்டுக்கு ஞாபகத்துக்கு வருது, சினிமா, எல்லா நண்பர்கள் எல்லா ஞாபகத்துக்கு வந்துட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த இடத்தில் பாவனையாக முதலில் நாம் செய்யும் பொழுது உறுதியாக இந்த மந்திரமானது இறைவனிடத்தில் சென்று சேரும். இறைவன் எப்படி இருக்கார் இந்த இடத்துல? மாமணியாக நிற்கின்றார். அவரிடத்தில் எது ஒன்று செல்கின்றதோ அது பத்தாக திருப்பி கொடுக்கின்றார் இந்த இடத்தில். இறைவன்ட்ட எப்போ கொடுத்தாலும் எப்பயுமே அப்படிதான். ஒரு குழந்தை ஒரு அம்மா கொடுக்குற 1 ரூபா 50 பைசா சின்ன சின்ன காசெல்லாம் உண்டியில் போட்டு சேர்த்து வச்சு ஒரு 100 ரூபா சேர்த்து வச்சுட்டு சந்தோஷமாக கொண்டு போய் அப்பாட்ட கொடுக்கும். அப்பா நான் 100 ரூபா பணம் சேர்த்து வச்சிருக்கப்பான்னு. அப்பா ரொம்ப சந்தோஷமாக பரவாயில்லையே அப்படின்னு பாராட்டி என்ன பண்ணுவார், அவர் கூட ஒரு 100 ரூபா போட்டு வேறு ஏதாவது பொருளை சேர்த்து வாங்கி கொடுப்பாரு. இதான் அப்பாவுடைய தன்மை, அம்மாவோட தன்மை இல்லையா? நாம அதைத்தானே செய்வோம் இந்த இடத்துல. அதுக்கு இன்னும் கொஞ்சம் குஷி சந்தோஷமாயிடும். அப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்து வைக்கிறோம்டா அப்பான்னு ஒரு ஆசை வரும். அந்த மாதிரி இறைவன்ட்டு நம்ம எதெல்லாம் கொடுக்குறோமோ அதெல்லாம் என்ன பண்ணுறாரு, அவர் 2 மடங்காக நமக்கு திருப்பி கொடுக்குறாரு இந்த இடத்துல. 2 மடங்கு 4 மடங்கு நம்மளுடைய பக்குவத்திற்கு ஏற்ப. அப்போ நம்ம செய்கின்ற சாதகத்தையே இந்த இடத்துல இறைவனிடம் இந்த இடத்துல ஒப்படைக்க வேண்டும் இந்த இடத்துல. ஸோ ஒப்படைச்சிட்டோமா ரைட்டு, ஒப்படைச்சதுக்கு பின்படி நான் உனக்கு கொடுத்துட்டேன்ப்பா, எனக்கு அதை கூட இதை கூட என்று கேட்கக்கூடாது. அதான் இந்த இடத்துல தூயான சிந்தை அப்படிங்கிறார். எனக்கு எது நல்லதோ அதை நீ செய்து கொடு, உனக்கு தெரியும் இந்த இடத்துல அப்படின்ற சொல்லி இந்த சாதகத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருத்தல் என்பது ஒன்று. சாதகத்தின் வழியாக எப்படி இறைவா உன்கிட்ட மந்திரத்தை தான் நான் கொடுத்தேன், நான் என்னையே உன்கிட்ட கொடுக்கணும், அதுக்கும் வழிகாட்டுப்பா, இந்த அறிவை வச்சு எப்படி அந்த இறைவனத்தையே சென்று சேர்வது என்று யார் ஒருவர் சிந்தித்து கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு என்னாகுது, அவருக்குள் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பிற்குள் அவரது வினைகள் உள்ளே சென்று எரிந்து விடுகின்றது. முழுமையாக எப்பொழுது எரிந்து முடிந்து விடுகின்றதோ, வினைகள் இல்லாத நிலையில் அவர் இறைவனுடைய சிலம்புகள் அணிந்த அந்த திருவடியை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றார். அந்த சிலம்புடைய அணிந்த திருவடிகளுடைய அருளை பெறுகின்றார். அதன் வழியாக பேரின்பத்தை அனுபவிக்கின்றார். இதுல இன்னொரு ஒரு சின்ன கருத்தை தெரிஞ்சுக்கலாம். கழலார் திருவடின்னு சொல்றாரு. நேரடியாகவே அங்கே இறைவனுடைய திருவடின்னு சொல்லியிருக்கலாம். இந்த இடத்துல இறைவன் திருவடி இருக்கு நீ பார்க்கலாம்பான்னு சொல்லியிருக்கலாம். ஏன் கழல் என்ற ஒரு வார்த்தையை சேர்க்கிறாரு இந்த இடத்துல? அப்படின்னா கழல் என்று சொன்னால் என்ன? சிலம்பு என்று பொருள் இந்த இடத்துல. ஏன் சிலம்பணிந்த திருவடின்னு சொல்றாருன்னா, இப்போ நம்ம ஒரு காட்டுப்பாதையில் எங்கேயோ வழி தெரியாத ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோம். இரவு நேரத்தில் வழி தெரியாமல் நிற்போம். தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னு வச்சுக்கோம். ஏன் அது ஒரு வெளிச்சம் தெரியுது, அங்கே ஏதோ வீடு இருக்கு போல, வாங்க அதை நோக்கி போகலாம்னு சொல்லி அதை நோக்கிய பயணத்தில் நாம் செல்வோம். இல்லை பகல் நேரமாக இருக்குன்னு வச்சுக்குவோம். எங்காவது யாராவது பேசுகிற சத்தம் ஏதாவது ஒன்று கேட்டுச்சுன்னு வச்சுக்கோம். ஏன் அங்கே ஏதோ சத்தம் கேட்குதுப்பா, அப்போ இந்த பக்கம் யாரோ ஆள் இருக்காங்க, வாங்க அவங்கள நோக்கியே நம்ம போகலான்னு சொல்லிட்டு போனோம்னா நமக்கு பாதை தெரிஞ்சுன்னா வெளியில் வந்துடுவோம். அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு சாதகம் செய்து கொண்டு இறைவனை நோக்கிய பயணத்தில் போய்கிட்டு இருக்கோம். அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது, எத்தனை நாள் பயணம் போகணும்னு தெரியாது, எவ்வளோ நாள் சாதகம் பண்ணணும்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது இந்த இடத்துல. ஆனால் சாதகம் செய்து கொண்டு இருக்கும்போது இறைவன் என்ன பண்ணுவாரா இந்த இடத்துல, தன்னுடைய திருவடியில் இருக்க சிலம்புலேருந்து ஒரு சத்தத்தை கொடுப்பாரா இந்த இடத்துல. அந்த சத்தம் என்று சொல்லப்படுவது இப்படி காதில் விழுற சத்தம் இல்லை, நான் பேசி உங்களுக்கு புரியுற காதில் விழுற சத்தம் இல்லை, உள்ளுக்குள் உணர்வு ரீதியாக வரக்கூடிய அந்த சத்தம். அது வரும்போது ஆஹா நான் சீக்கிரம் இறைவனை பார்த்துட்டேன், இந்த பக்கம் இறைவன் இருக்கார் இந்த இடத்துல, நான் சீக்கிரம் அவரை போய் சென்று அடைந்து விடுவேன் என்று உள்ளுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாதகம் செய்ய ஆரம்பிப்பேன். ஏன்னா இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு ஒரு மகன் வந்து இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காருன்னு வச்சுக்குவோம். வெளிநாட்டிலேருந்து பயணம் பண்ணி தன்னுடைய வீட்டுக்கு வராரு, 2 நாள் பயணம் பண்ணி வராருன்னு வச்சுக்குவோம். 2 நாள் பயணத்தில் சாதாரணமாக வருவார், நடந்து ஒரு விமானத்துலேயோ கார்லேயோ வருவார். ஆனால் வீட்டுக்குள்ளே இறங்க, காரை விட்டு இறங்கினா என்ன பண்ணுவார்? ரொம்ப வேகமாக ஓடுவார். அப்போ தான் வீட்டுக்குள்ளே சீக்கிரம் அம்மாவை பார்க்கணுன்னு என்ற ஒரு ஆர்வத்தில் விரைவாக ஓடுவார் இல்லையா? ஒரு ஆர்வம் வந்துடும். இவ்வளோ நேரம் அந்த ஆர்வம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சாதகம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உள்ளேருந்து இறைவனுடைய சிலம்பு சத்தம் கேட்டோன்னே, ஆகா நான் இறைவனை பார்க்க போகிறேன் என்று என்ன பண்ணுவாராம்? இன்னும் சீக்கிரமாக சாதகம் செய்வாரா இந்த இடத்துல, விரைவாக செய்வாரா இந்த இடத்துல. ஸோ இப்படி ஒரு உட்கருத்தை ஒரே ஒரு கழல் என்ற ஒரு வார்த்தையை சேர்த்து நமக்கு இங்கே புரிய வைக்கிறார். இது ஒரு அழகான பாடல் இது. ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.